மேலப்பாளையத்திலிருந்து முகமது ஹுசைன் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனுக்கு முரண்படும் ஹதீஸுகள் பற்றி உங்கள் நிலைப்பாடு என்ன, விரிவாக விளக்கம் தரவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குர்ஆனுக்கு முரண்படுற ஹதீஸுகள் சம்மந்தமாக ஏற்கனவே இதுக்கு முன்னாடியே நம்முடைய நிலைப்பாட்டை பல தடவைகளில் விளக்கி இருக்கிறோம். அது சம்மந்தப்பட்டவருக்கு போய் சேரலைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இதை பயன்படுத்தி கூடுதலாக இப்பொழுதும் அது சம்மந்தமான விளக்கத்தை நம்ம நினைவுபடுத்திக்கலாம். குர்ஆனுக்கு ஒருபொழுதும் நபிகள் நாயகத்தினுடைய போதனைகள் முரண்படவே முரண்படாது. இது குர்ஆன் சொல்லுகிற வாக்குறுதியும் கூட. ஏன்னா குர்ஆனை பற்றி ஹதீஸை பற்றி குர்ஆன் சொல்லுகிற நேரத்தில் குர்ஆன் சொல்லுது, இன்னா அன்சல்னா இலைக்க திக்ர லிதுபய்யின லின்னாஸ், நாம உங்களுக்கு இந்த வேதத்தை அருளி இருக்கிறோம் மக்களுக்கு நீங்கள் விளக்கி தருவதற்காக. அப்போ குர்ஆனுக்கு விளக்கமாக தான் நபிகளாருடைய போதனைகள் இருக்குமே தவிர குர்ஆனுக்கு எதிராக அதை மறுக்கிற வகையில தூதருடைய போதனைகள் ஒருபொழுதும் இருக்கவே இருக்காது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், ஒமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹய்யுன் யூஹா. அவர் மனோ இச்சைப்படி பேச மாட்டார், அறிவிக்கப்படுகிற வஹி செய்தியை தவிர வேறு எதையும் அவர் பேசுறதில்லை. அப்போ அல்லாஹ்வுடைய தூதருடைய பேச்சுங்கிறது அல்லாஹ்விடமிருந்து வருகிற பேச்சு. அல்லாஹ்வுடைய பேச்சுல முரண்பாடு இருக்குமா? முரண்பாடு இல்லாமல் இருக்கிறது தான் சத்தியத்துக்கான அளவுகோல். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன், இந்த குர்ஆன் அவங்க சிந்திக்க வேண்டாமா? வலவு கான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கசீரா. இது அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து வந்திருந்தால் இதுல ஏராளமான முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள். அப்ப இந்த மார்க்கம், இந்த வேதம், இந்த போதனை சத்தியம் என்பதற்கான அளவுகோல்ல ஒன்று என்னன்னு கேட்டால் முரண்பாடே இல்லாம ஒத்த கருத்தோடு இருக்கிற செய்திகளாகத்தான் அதனுடைய தொகுப்பு தான் இது என்று குர்ஆனும் நமக்கு சொல்கிறது. அப்ப குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் இடையில முரணே இல்லை. அப்படி முரண் இருப்பதாக ஒரு செய்தியை நீங்கள் கண்டால், முரண் என்று சொன்னால் நல்லா புரிஞ்சுக்கணும், கூடுதலாக சொல்லப்படுவதெல்லாம் முரண் அல்ல, விளக்கமாக பேசப்படுவதெல்லாம் முரண் அல்ல. முரண்னா என்னன்னா, இதை ஏற்றுக்கொண்டால் அதை ஏற்க முடியாது என்கிற ஒன்றை நம்பினால் இன்னொன்றை மறுக்கணுங்கிற மாதிரி இருக்குமே, அந்த மாதிரி ஒரு செய்தியை நீங்கள் கண்டால் அப்ப நீங்க என்ன பண்றது? அப்படி ஒரு செய்தியை கண்டா இது நபிமொழி இல்லைன்னு முடிவுக்கு வந்துருங்க. ஏன்னா நபிமொழியா இருந்தா எப்படி இருக்கும்? முரண் இல்லாம இருக்கும். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளா இருந்தா எப்படி இருக்கும்? முரண் இல்லாம இருக்கும். அவன் முரண் இருக்குன்னு காட்டுனா, முரண் இருந்துச்சுன்னா இது நபிமொழி இல்லை, குர்ஆனுக்கு முரணாக ஒரு பொழுதும் நபிகளார் பேச மாட்டாங்க. ஏன்னா இதுல வேற ஏதோ சிக்கல் இருக்குது, இது சொன்ன ஆட்கள் விஷயத்துல, அவங்க புரிந்து கொண்ட விஷயத்துல, அதை விளக்கி சொன்ன விஷயத்துல ஏதோ மிஸ்டேக் நடந்திருக்கே தவிர இது நபிகளாரின் போதனை இல்லை அப்படின்ற முடிவுக்கு தான் வரணும். ஏன் இது நாம சொல்லக்கூடிய புதிய செய்தியோ புதிய கண்டுபிடிப்புகளோ 21ஆம் நூற்றாண்டுடைய அப்படியெல்லாம் இல்லை. நபிகளாயத்தினுடைய தோழர்களை இந்த வழிமுறையை தான் ஃபாலோ பண்ணினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு செய்தி அவங்களுக்கு சொல்லப்பட்டா அந்த செய்தி அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு முரணாக இருந்துச்சு அப்படின்னா உடனே அவங்க அதை சொன்னது யாருங்கிறதெல்லாம் பார்க்கவே இல்லை. இப்போ பரவாயில்ல என்ன சொல்றாங்கன்னா, சொன்ன ஆட்களை பாருங்க, அவங்கெல்லாம் நல்லவங்க தானே, அவங்கெல்லாம் நேர்மையானவங்க தானே, ஆனா நபி தோழர்கள் இப்படி பார்க்கல. நேர்மையானவங்களே இருந்தாலும் கூட சில நேரத்துல கவனம் இல்லாம கேட்டிருக்கலாம், அதை புரிந்து கொள்றதுல சிக்கல் இருந்திருக்கலாம், ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை அமைப்பு ஒன்றா இருந்திருக்கலாம், இவங்க வேற மாதிரி அதை விளங்கியிருக்கலாம் அப்படின்னு தான் சஹாபாக்கள் அதை எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்ணாங்க, ரசூல்லா அப்படிலாம் சொல்லலை, சொல்ல மாட்டாங்க, எப்படி சொல்லுவாங்க, குர்ஆன்ல அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கும் போது ரசூல்லா அப்படி சொல்லுவாங்களா அப்படின்னு எப்படிப்பட்ட சஹாபாக்கள்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றதெல்லாம் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆமா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிற செய்தி ரசூலுல்லாஹ்வுடைய பேரால் சொல்லப்பட்ட ஹதீஸ் மறுக்கப்பட்டிருக்கிறது. மறுத்தது யாரு? நம்ம மறுக்கிறது இல்ல, நபி தோழர்களே மறுத்திருக்கிறாங்க, ஆயிஷா நாயகி மறுத்திருக்கிறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்களே, அதுக்கு பின்னாடி கூட இப்ப நம்ம கூட பின்னாடி பல 5 அறிவிப்பாளர் வந்திருக்கிறாங்க, 6 அறிவிப்பாளர் வந்திருக்கிறாங்க, அவங்கள ஒருத்தங்க இப்படி அப்படி அப்படின்னு விமர்சிக்க வேண்டிய தேவையெல்லாம் இருக்கிறது. ஆனால் சஹாபாக்கள் விஷயத்துல விமர்சனமே இல்லை தானே. அறிவிப்பாளர் பட்டியலை எடுத்துக்கொண்டால் அதுல கீழ இருந்து அப்படியே விமர்சிச்சுக்கிட்டே போறவங்க சஹாபி கிட்ட வந்தவொடனே விமர்சனத்தை விட்டுறாங்க தானே. ஏன்னா அவங்களுடைய அதாலத், அவங்களுடைய நேர்மை, நீதம் நிரூபிக்கப்பட்டது, அதுல சந்தேகத்துக்கு இடமே இல்லை. அங்கே ஒரு சந்தேகத்தை கலப்பணும்னா அடுத்து இந்த மார்க்கத்தினுடைய எந்த விஷயத்தை நம்ம எல்லாத்தையும் அவங்க வழியாகத்தான் நம்ம கேட்க வேண்டிய, பெற வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால அந்த விவாதத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு ஹதீஸ்களை அறிஞர்கள் எல்லாம் ஒரு விதியை வகுத்து வச்சாங்க தானே. அப்படி வகுக்கப்பட்டிருக்கிற நிலையில அவ்வளவு நீதம் நிரூபிக்கப்பட்ட நபித்தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு ஒரு செய்தி சொல்லப்பட்டது. அந்த நபித்தோழர் வழியாக அவர் சொன்னாரு, இந்த சஹாபி சொல்றாரு, இன்னொரு சஹாபி அப்படி ரசூலா சொல்ல மாட்டோம், இவங்க சொல்றாங்க ரசூலா சொன்னாங்கன்னு. அது சொல்றதும் சஹாபி தான், அதை மறுக்கிறதும் சஹாபி தான். அப்படி சில செய்திகளை நீங்க ஹதீஸ்ல பார்க்கலாம். அப்படின்னா அதுல இருந்து என்ன விளங்குது? குர்ஆனுக்கு முரண்பட்டால் அப்படி முரண்பாடா ரசூலா பேச மாட்டாங்க. உங்களுக்கு சொன்ன ஆட்கள் ஏதோ மிஸ்டேக்கா, தவறா, கவனம் இல்லாம கூடுதல் குறைவா ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க என்ற முடிவுக்கு நீங்க வரணுமே தவிர, நீங்க ரெண்டும் சரிதான், இல்லை இவங்க நல்லவங்க தான் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள காப்பாத்துறதுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய வேதத்துல முரண் இருக்கிற மாதிரி காட்டிடாதீங்க என்கிற பாடத்தை தானே சஹாபாக்கள் இதன் வழியா நமக்கு சொல்றாங்க. ஃபாத்திமா பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபிய பெண்மணி, அவங்களுடைய கணவர் விவாகரத்து பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு அவங்களுக்கு சில உணவுப் பொருட்களை கொடுத்து விடுறாங்க. நான் வந்து சட்டப்படி உனக்கு கொடுக்கணும்லாம் உனக்கு கொடுக்கல, ஏதோ ஒரு மனிதாபிமான உதவியை செய்யறங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாங்க. இந்த அம்மா ரசூலுல்லாஹ்ட்ட போய் இந்த செய்தியை சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதை ஆமோதிக்கிறாங்க. எதை? அவர் உனக்கு தங்குற இடம், வாழ்வாதாரம் அதெல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைம்மா அப்படின்னு ரசூலுல்லாவும் அதை அங்கீகரிக்கிறாங்க என்று ஃபாத்திமா பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. இந்த செய்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல போகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு பெண்ணுடைய கூற்றுக்காக அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்ம மறுக்க முடியுமா? ஒரு பெண் சொன்னதுக்காக அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு அவங்க ஒரு வசனத்தை மேற்கோள் காட்டுறாங்க. யா அய்யுஹன் நபி இதா தல்லக்துமுன் நிஸாஅ ஃபதல்லிகூஹுன்ன லிஇத்தத்திஹின்ன வ அஹ்ஸுல் இத்தா.
வத்தகுல்லாஹ ரப்பக்கும், நபியே நீங்க உங்கள் மனைவியரை பெண்களை விவாகரத்து செய்யறதா இருந்தா அவங்க இத்தா இருக்கிற அமைப்புல, இத்தாவை கணக்கிடுகிற அமைப்பில் நீங்க அவங்கள விவாகரத்து செய்யுங்க. வ அஹ்சுல் இத்தா, இத்தாவை நீங்க முறையா கணக்கு பண்ணுங்க. வத்தகுல்லாஹ ரப்பக்கும், உங்கள் இறைவனை நீங்க அஞ்சுங்கள். லா துஹ்ருஜூஹுன்ன மின் புயூத்திஹின்ன வலா யஹ்ருஜுன இல்லா அன் யஅதீன பிஃபாஹிஷத்தின் முபையினா. வெளிப்படையான மானக்கேடான காரியங்களை அவர்கள் செய்தாலே தவிர அவர்களை அவர்களுடைய வீடுகளிலிருந்து வெளியேற்றாதீங்க. அவங்களும் அதிலிருந்து வெளியே போக வேண்டாம், நீங்களும் உங்களை வெளியேற்றிடாதீங்க. வெளியேற்றணும்னா எப்ப வெளியேற்றுறது? வெளிப்படையான மானக்கேடான காரியத்தை கண்டா வெளியேற்றுறதுன்னு முடிவெடுங்க. இல்லைன்னா அவங்களுக்கு அங்க தங்குற இடம் கொடுங்கன்னு தானே அர்த்தம். அதுதான் நல்லா சொன்ன, வெளியேற்ற வேண்டாம்னு அர்த்தம், வீட்டுக்குள்ள வையின்னு அர்த்தம். அவன் வாழ்விடம் கொடுங்கிறான். அல்லாஹ் வந்து வாழ்விடம் கொடு, வாழ்வதற்குரிய ஏற்பாடுகளை நீ கொடுன்னு சொன்னதுக்கு பிறகு கொடுக்காதுன்னு எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்கன்னு ஒரு சஹாபியுடைய கவுலை ரசூல்லாவிடமிருந்து நான் கேட்ட ரசூல்லா என்று சொன்னாங்கன்னு சொல்ற செய்தியை ரசூல்லா இப்படி சொல்லலைன்னு அவங்க மறுக்கிறாங்கல்ல. இது மாதிரி செய்திகளை கேட்கிறோம் தானே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து மரண தருவாயில சொன்ன ஒரு செய்தி என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், அந்த குடும்பத்தார் மற்றவங்கெல்லாம் அழுகிற காரணத்தினால மௌத்தா போனவங்க வந்து வேதனை செய்யப்படுறாங்கப்பா கபருல அப்படின்னு ஒரு செய்தியை ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்கன்ற கருத்துப்பட உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிடுறாங்க. அவங்களுடைய மரணத்துக்கு பிறகு இந்த செய்தி ஆயிஷா நாயகி இடத்துல சொல்லப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன பண்றாங்க? ரஹிமல்லா உமர், உமருக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். அது எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி அப்படி சொல்லுவாங்க? அப்படி எல்லாம் சொல்லலை, சொல்லலைன்னு மட்டும் சொல்லலை, அதோட சேர்த்து சொல்றாங்க, வலா தசிரு வாசிரத்தும் விசிற உஹ்ரா, ஒருத்தருடைய சுமை இன்னொருத்தர் சுமக்க மாட்டாரே, நீ செஞ்ச காரியத்துக்காண்டி அவரை தண்டிச்சா அப்படி ஒரு மூமினை அல்லாஹ் தண்டிப்பானா? அது ஏற்புடையதா? அப்படி எல்லாம் இருக்குமா? ஒருத்தரின் சுமையை இன்னொருத்தர் சுமக்க மாட்டார்னு அல்லாஹ் சொன்னதுக்கு பிறகு சுமப்பார் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லுவாங்க? இந்த கருத்தை இந்த ஹதீஸ் அப்படித்தானே சொல்லுது, சுமப்பார் என்பதை போலத்தானே உமர் ரலியல்லாஹுடைய கூற்று சொல்கிறது. மறுக்கிறாங்க. அதுக்கு ஒரு ஏற்புடைய குர்ஆனை உண்மைப்படுத்தி இந்த செய்தி உமர் சொல்றதுல பிழை இருக்குன்றதுக்கு ஒரு ஏற்புடைய காரணத்தோட அதை விளக்குறாங்க. இது மாதிரி சில ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம். நபிகளாருக்கு விளக்கம் கொடுத்த நபி தோழர்களுடைய விளக்கத்துல நம்ம பார்க்கிறோம். பல விஷயங்கள் நம்ம பார்க்க முடிகிறது. ஆகையினால குர்ஆனுக்கு முரண்பட்டால் அந்த செய்தி முரண்படாமல் இருப்பதற்கு எப்படி சிந்தித்து முடிவெடுக்க முடியுமோ அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அதை பல்வேறு கோணங்கள்ல அலசணும், ஆராயணும். அது எல்லாத்தையும் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் கேட்டாச்சு, எந்த கருத்தை வச்சு பார்த்தாலும் இதை நம்பினா இதை நம்ப முடியல, இதை ஏத்தா இதை ஏற்க முடியல, இதை உண்மைன்னு சொன்னா இதை பொய்ன்னு சொன்னா சொல்ல வேண்டியது இருக்குது என்கிற வகையில் முரண்பட்டே நிற்கும் என்று சொன்னால், இப்போ நாம குர்ஆனுடைய அந்த பாதுகாப்பு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிற வகையில குர்ஆனுக்கு முரணாக இருக்கிற இந்த செய்தியை இது நபிமொழி அல்ல என்ற முடிவுக்கு வந்து அதை நாம தூரப்படுத்தி வைப்பதுதான் மார்க்கத்தின் நிலைப்பாட்டுக்கு உகந்ததாக இருக்கும் என்ற முடிவுல தான் நம்ம இருக்கிறோம்.
அது மாதிரி சில செய்தி அதுல வந்து அதை மறுக்கக்கூடியவர்களத்துல அந்த முரண்பாடு இல்லாம விளங்குவதற்குரிய சில விஷயங்களே மறுத்திருக்கிறாங்க. அதுல நாம உடன்படவே இல்லை. இந்த அடிப்படையில் உடன்பட்டாலும் கூட, எந்த அடிப்படையில குர்ஆனுக்கு முரண்பட்ட ஒரு செய்தியாக ஹதீஸில் ஒன்று பதிவு செய்யப்பட்டால் அது நபிமொழி அல்ல என்ற முடிவுக்கு வரணும்னு நம்ம அதை உடன்பட்டாலும், இதெல்லாம் முரண்படுதுன்னு சொல்லப்பட்ட பட்டியல் இருக்கே, அது எல்லாத்துலயுமே நம்ம உடன்படலை. ஏன் உடன்படலை? இது முரண்பாடே இல்லை, ரொம்ப சாதாரணமானது, ரொம்ப விளக்கமா தான் அமைஞ்சிருக்கு, விளக்கத்தை போய் நீங்க முரண்னு சொல்றீங்க, இது அரிய மேனால் சொல்றீங்க என்று அந்த பட்டியலில் சொல்லப்படுற விவாதிக்கப்படுகிற ஹதீஸுடைய எண்ணிக்கையில் நம்ம முரண்படுறோமே தவிர இந்த அடிப்படையில நமக்கு எந்த முரணும் இல்லை. ஹதீஸ்களை அறிஞர்கள் கூட இதை ஒத்துக்கொண்டு தான் இருக்கிறாங்க, இந்த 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 கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, வலியுறுத்தி இருக்கிறாங்க. இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாதிரியான பெரிய ஹதீஸ்களுக்கு விளக்கம் கொடுத்த ஹதீஸ்களை வல்லுநர்கள் எல்லாம் இந்த கருத்தை ஆமோதிக்கிற வகையில தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க என்றெல்லாம் அவங்களுடைய விளக்கத்துல நம்ம பார்க்கிறோம். கியாமத்து நாளில் நடக்கிற ஒரு நிகழ்வு சம்பந்தமான ஒரு செய்தி வரும். அதுல வந்து அறிவிப்பாளர் தொடரை யாரும் விமர்சிக்கலை. அதை விமர்சிக்கக்கூடிய அந்த ஹதீஸை ஏற்க முடியாது என்று மறுக்கிற சில அறிஞர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அதனுடைய அறிவிப்பாளர் தொடரை பத்தி சிக்கல் இல்லை, ஆனா கருத்தை வைத்து இதை ஏற்க முடியாதுங்கிற. எப்படி சொல்றாங்க? நாளைக்கு வந்து கியாமத்து நாளில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்களுடைய தந்தையை பார்ப்பாங்க. தந்தை ரொம்ப அவர் இறை மறுப்பாளராக இருந்ததுனால முகமெல்லாம் புழுதி படர்ந்து கருமை படிந்து அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஆளாகிற அந்த மாதிரியான ஒரு இழிவுக்குள்ளாகி அவர் நிற்கிற நேரத்தில் அப்போ அவரை பார்த்துட்டு கேட்பாங்க, நான் உங்கள்கிட்ட சொல்லலையா லா தாசினி, எனக்கு மாறு செய்யாதீங்க, நான் உங்கள்கிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் நபி கேட்பாங்க. அப்போ அவர் சொல்வார், அல் யௌம லா ஆசினி, இன்னைக்கு நான் உனக்கு நான் எந்த மாறும் செய்ய மாட்டேன், இன்னைக்கு நான் மாறு செய்ய மாட்டேன் அப்படின்னு. உடனே அல்லாட்ட கையேந்துவாங்க, யா ரப்பி மா வாத்தனி அல்லா துஹ்ஸியனி யௌம துபாசூன் யௌம யுபாசூன், எழுப்பப்படுகிற நாளில் கியாமத்து நாளில் வந்து என்னை நீ இழிவுபடுத்த மாட்டேன்னு எனக்கு நீ வாக்குறுதி கொடுத்துருக்கிறியே அல்லாஹ், என் தந்தைக்கு இப்படி விட்ட ஒரு கேடு நேர்வதை விட எனக்கு வேற என்ன இழிவு இருக்குது அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க. கேட்பதாக அந்த செய்தி வருகிறது. கேட்பாங்க. உடனே அல்லாஹ் என்ன பண்ணுவான், நான் தான் சொல்லியிருக்கேனே, நான் இந்த மாதிரியான காஃபிர்களுக்கு இறை மறுப்பாளர்களுக்கு ஹர்ரம்துல் ஜன்னா, சொர்க்கத்தை நான் ஹராமாக்கிட்டேன்னு சொல்லலையா, இப்போ உங்க காலுக்கு கீழே பாருங்க என்று சொல்லப்படும். காலுக்கு கீழே பார்ப்பாங்க, ஒரு கழுதை புலி வடிவத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தந்தை மாற்றப்பட்டு இப்போ அவருடைய கால்கள் பிடித்து இழுத்து நரகத்துல தூக்கி போடப்படும் அப்படின்னு ஒரு செய்தி. இப்போ இதை விமர்சிக்கக்கூடிய ஹதீஸ்களை வல்லுநர்கள் எப்படி பண்றாங்க, இதை விமர்சிக்கிற ஆட்கள் என்ன சொல்றாங்க அறிஞர்கள் அப்படின்னு பார்த்தா, இதை அறிவிப்பாளர் விஷயத்தை எல்லாம் கை வைக்காம இதனுடைய கருத்தையே கேள்விக்குறி உட்படுத்துறாங்க. ஏன்? குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்கிற காலத்துல அல்லாஹ்விடத்துல தன்னுடைய தந்தைக்காக பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க.
அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், இல்ல மன்னிக்க முடியாது, அவர் காஃபிரு, அல்லாஹ்வுக்கு விரோதி அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். சொன்னதுக்கு பிறகு தன் தந்தை இறைவனுக்கு விரோதி பகைவர் என்பதை அறிந்து கொண்ட பிறகு அந்த தவறிலிருந்து தன்னை விலக்கி கொண்டார் அப்படின்னு குர்ஆன் சொல்கிறார். அப்ப இனிமே வாப்பா கேட்கக்கூடாது, அவரு முஷ்ரிக்கு, அல்லாஹ் அவருக்கு வந்து பாவத்தை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லப்பட்ட டிக்ளேர் செய்யப்பட்ட ஆட்களுடைய பட்டியலில் இருக்கிறார். அவரா திருந்தினா தான் உண்டு, அவர் திருந்தி நேர்வழி வந்ததுக்கு பிறகுதான் மன்னிப்பு கேட்க முடியுமே தவிர நம்ம இப்ப கேட்க முடியாதுன்னு உலகத்துல வாழுகிற காலத்திலே தான் செஞ்ச துவா தவறு என்று விலகி கொண்டார்னு சொன்ன பிறகு திரும்ப கியாமத்து நாள்ல வந்து அதே விஷயத்தை எப்படி பேசுவாங்க? அதாட்ட இது எப்படி அல்லாஹ்வுடைய வாக்குறுதிக்கு மாறாக அது அமையும்? அப்ப இந்த குர்ஆனுடைய போதனைக்கு எதிராக இந்த செய்தி இருக்கிறது, எனவே இந்த செய்தி ஏற்க முடியாது என்று மறுக்கிறார்கள். இப்படி நாம சிந்திக்க வேண்டியது உண்மைதான், தேவைதான், கடமைதான். ஆமா, ஆமா, லிஸ்ட் பெருசா போய்கிட்டே இருக்கு, லிஸ்ட் பெருசா சிறுசா அதெல்லாம் விஷயம் இல்லை. அது தேவையில்லாம சில பேர் மறுக்கிறாங்க, அந்த விஷயத்தையெல்லாம் விட்டுருவோம். ஆனாலும் இந்த கான்செப்டை நாம ஒத்துக்கொள்ளவில்லை என்றால், இந்த அடிப்படையை ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால், நாம குர்ஆனும் ஹதீஸும் அது வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட முரண்படாத சத்தியத்தின் தொகுப்புகள் என்று சொல்வதை பெரிய சிக்கலுக்குள்ள நம்ம ஆளாக வேண்டிய ஒரு சூழல் வரும் என்கிற காரணத்தினால இப்படி புரிந்து கொள்வதுதான் மார்க்கத்திற்கு நெருக்கமான ஒரு நிலைப்பாடாக இருக்கும் என்று நாம நம்புகிறோம்.